சனாதன ஹிந்து தர்மம் அழிக்கப்பட முடியாதது அப்படின்ற ஒரு மாய கருத்தை உங்களுக்குள் திணிக்க நான் விரும்பவில்லை. சனாதன ஹிந்து தர்மம் என்கின்ற தர்மம் அழிக்கப்பட இயலாதது. ஆனால் அந்த தர்மத்தை வாழும் மக்களை அழிப்பதன் மூலமாக அந்த தர்மத்தை ஒரு மியூசியத்துக்குள்ள கொண்டு போய் பழங்கால காட்சி பொருளாக மாற்றுவதில் சனாதன தர்ம விரோதிகள் வெற்றியடைந்திருக்கிறார்கள். அதை நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். சும்மா சனாதன இந்து தர்மத்தை யாராலும் அழிக்க முடியாது, அதெல்லாம் பொய், அது என்றும் இருக்கும் அப்படின்னு நம்மளை நாமளே ஒரு மாய கற்பனையில் ஆழ்த்தி கொண்டு முட்டாள்தனமாக வாழாதீர்கள். ஏன்னா ஐம்பத்தி ஆறு நாடுகளில் ஐம்பத்தி நான்கு நாட்டில் ஏற்கனவே சனாதன இந்து தர்மம் மியூசியத்துக்கு போயிருச்சு. அங்கு அது வாழ்க்கை முறையாக இல்லை.